நடிகை கஸ்தூரி மன்னிப்பு கேட்ட பிறகும் அவரை ஒரு தீவிரவாதி போன்று காவல்துறையினர் நடத்துவது சரியல்ல என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி எட்டாவது நினைவு நாளையொட்டி சென்னை கிண்டி காந்தி மண்டபத்தில் உள்ள சிலைக்கு அருகே வைக்கப்பட்டுள்ள அவரது படத்திற்கு பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கொலையில் குற்றவாளிகளை கண்டறியவில்லை, வேங்கை வயல் விவகாரத்தில் தீர்வு கிடைக்கவில்லை என குற்றம் சாட்டினார். ஆனால் நடிகை கஸ்தூரி கூறிய தவறான கருத்துக்களுக்காக மன்னிப்பு கேட்ட பிறகும் அவரை ஒரு தீவிரவாதி போன்று கருதி நடவடிக்கை எடுப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறினார்.
எல்லாவற்றிற்கும் மேலாக சகோதரி கஸ்தூரி அவர்களின் கைது, அவர் தவறான கருத்துக்களை சொன்னார், அதற்கான மன்னிப்பு கேட்டார். ஆனால் அதே நேரத்தில் அவரை ஒரு தீவிரவாதி போல தமிழக காவல்துறை நடத்துவது சரியான நடவடிக்கை அல்ல என்பதும், வேங்கை வயலில் மக்கள் குடிக்கும் குடிதண்ணீரில் மலம் கலந்தவர்களை யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. எவ்வளவோ பிரச்சனைகளில் உள்ள தீவிரவாதி குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் கஸ்தூரி அவர்களை தீவிரவாதி போல ஒரு நடத்துவது என்பது நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள்.
அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்களை சரியாக நிரப்பாததால் அரசு மருத்துவர்கள் சிறப்பு துறையில் சேர முடியாமல் போய்விடுகிறது என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் அரசு மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனைகளில் பணிபுரியக்கூடாது என்ற சட்டத்தை கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.